வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீரமைப்பு S I R எதிர்த்து விழுப்புரத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரத்தில் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் திமுக கூட்டணி கட்சி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மத்திய மோடி அரசின் கைப்பார்வையாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் S I R ரத்து செய்ய வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன உரையாற்றினார். இதில் மாவட்ட செயலாளர்கள் கௌதம் சிகாமணி, செஞ்சி மஸ்தான் மற்றும் காங்கிரஸ், மதிமுக, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சி, தமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். இதில் ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் செய்திகளுக்காக வசந்தகுமார்.
பறிக்காதே பாஜகவின் கைத்தடி யானை,
ஆணையமே, பாஜகவின் கைத்தடியாணி,
பாஜகவின் கைத்தடி யானை,
பாஜகவின் கைத்தடியாணி.
கவனமாயிருப்போம், கவனமாயிருப்போம்,
கவனமாயிருப்போம், கவனமாயிருப்போம்.
பாஜகவிடம் கவனமாயிருப்போம்.
மக்கள் நீதி மய்யம் சார்பாக மாவட்ட செயலாளர் ஆர் பி ஸ்ரீபதி அவர்கள் வரல. மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாநில செயலாளர் முஸ்தாக் தில் அவர்கள்.
இந்தாப்பா மைக்.